ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்த்திகை 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் வருது. கிருத்திகை அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமானை தான். முருகன் கோவிலுக்கு போய் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் விளக்கு போட்டிங்க அப்படின்னா அந்த முருகரை இறங்கி வந்து நடத்தி கொடுப்பாரு. எத்தனை விளக்கு போடணும், எப்படி போடணும், என்னைக்கு போடணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போய் விளக்கு போடணும். இந்த விளக்கு போடுறதுனால என்ன நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது, என்ன பலன் இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த பிரச்சனைக்கு எத்தனை விளக்கு போடணும் அப்படின்றதையும் நம்ம கூட சேர்த்து தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கணுமோ, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைக்கலையோ, வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருக்குது, கார் வாங்கணும்னு ஆசை இருக்குது, பொருள் வாங்கணும் ஆசை இருக்குது அப்படின்றவங்க யாராக இருந்தாலும் இந்த விளக்கு பரிகாரம் செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை கார்த்திகை 1ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணணும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நான் சொல்கிற மாதிரி விளக்கு போடுங்க. முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு இறங்கி வந்து கொடுப்பாரு. இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கல, எத்தனையோ கம்பெனிக்கு ஏறி இறங்கிட்டேன் ஆனால் வேலையே கிடைக்கல அப்படின்றவங்க உங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு 3 அகல் விளக்கு ஏற்றணும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தாங்க ஏற்றணும். கோவிலில் போய் தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. முருகா எனக்கு வேலை வேணும் அப்படின்னு மனதார நீங்கள் வேண்டி முருகன் சன்னதியில் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் நீங்கள் 3 தடவை இந்த கோவிலை சுற்றி வரணுங்க. சுற்றி வந்து நீங்கள் நேராக வீட்டுக்கு தான் போகணும், வேறு எங்கேயுமே போகக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை அந்த முருகன் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. அகல் விளக்கில் மட்டும்தாங்க ஏற்றணும். அது 3 அகல் விளக்கு, நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முருகன் அருள் புரிஞ்சு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இப்போ இதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது திருமணம் ஆகாத பெண்களுக்கு. நிறைய இடத்துல வரன் வந்துருச்சு, யாருமே செட் ஆகலை, பெண் பிடிச்சிருக்குன்னு போகிறாங்க, ஆனால் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க, ஆனால் எந்த பதிலுமே சொல்ல மாட்றாங்க. ஆனால் இன்னுமே கல்யாணம் ஆகலை, பொண்ணை கேட்டால் எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டா, ரொம்ப மனவேதனையாக இருக்குது அப்படின்றவங்க ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றணுங்க. கல்யாணத்துக்கு மட்டும்தான் நம்ம இந்த பிரார்த்தனையை வைக்கணும். 9 முறை நீங்கள் அந்த முருகன் கோவிலில் முருகப்பெருமானை சுற்றி வரணுங்க. சுற்றி வந்துட்டு கோவிலில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேறு யார்கிட்டையும் பேசக்கூடாது. நேராக வீட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு நம்ம பூஜை அறையில் உட்காந்து சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் திருநூறு பூசிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குங்க. நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத ஆண்களுக்கு தாங்க பார்க்க போகிறோம். திருமணம் ஆகாத ஆண்கள் என்ன பண்ணணும், 5 அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகன் கோவிலில் போய் தாங்க ஏற்றணும். இப்போ வந்து அப்பா அம்மா 2 பேரில் யாராவது ஒருத்தர் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 பேரில் யாராவது ஒருத்தர் ஏற்றலாம். பையன் வந்து வெளியூரில் இருக்காரு அப்படின்னா தான் நீங்கள் அப்பா அம்மா ஏற்றணும். இல்லை இங்கே தான் இருக்காரு அப்படின்னா அந்த பையன் தாங்க கோவிலுக்கு போய் ஏற்றணும். நீங்கள் 3 பேருமே கோயிலுக்கு போயிருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் 5 5 விளக்கு மட்டும்தாங்க ஏற்றணும். விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா 9 தடவை கோவிலை சுற்றி வரணுங்க. கோவிலை சுற்றி வந்துட்டு கோவிலை உக்காந்துட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரணும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குங்க.
இப்போ நம்ம நான்காவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருக்கும், புதுசாக கார் வாங்கணும் அப்படின்ற ஆசையும் இருக்கும், பொருள் வாங்கணும் அப்படின்ற ஆசை நம்மளுக்குள்ளே நிறையவே இருக்குங்க. அப்படி இருக்கிறவங்க கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து 3 அகல் விளக்கு ஏற்றணுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தான் நம்ம ஏற்றணும். கணவன் மனைவி 2 பேருமே போகலாம், போனாலுமே 3 விளக்கு மட்டும்தாங்க ஏற்றணும். நீங்கள் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக ஒரு 6 தடவை சொல்லுங்கள். அதாவது ஓம் நமோ சரவண பவா அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு 6 முறை சொல்லுங்கள். 3 முறை நீங்கள் இந்த சன்னதியை சுற்றி வரணுங்க. என்ன வாங்க வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையை இங்கே முருகரோட காலடியில் சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் நேராக வீட்டுக்கு போங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் நடக்குங்க. அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. நீங்கள் ஏதாவது ஒரு பொருள், என்ன பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. இப்போ அடுத்து அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, திருமணமாகி 5-6 வருஷம் ஆகுது, ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தையே இல்லை அப்படின்ற தம்பதிகள் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போய் இந்த விளக்கு தாங்க ஏற்றணும். அதாவது 3 அகல் விளக்கை ஏற்றணும். ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று உங்கள் கணவருக்கு, மூன்றாவதாக ஏற்ற போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற குழந்தைக்குங்க. அப்படின்னு நல்லபடியாக நீங்கள் எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இந்த முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கணவன் மனைவி 2 பேரும் போனாலும் பரவாயில்ல, வெறும் 3 அகல் விளக்கு மட்டும் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றணுங்க. ஏன் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை 1, அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம இந்த விளக்கு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானே வந்து பிறப்பாரு அப்படின்றது நிசத்தமான உண்மைங்க. முருகப்பெருமானோட கோயிலுக்கு போய் நீங்கள் இந்த விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா 6 முறை நீங்கள் இந்த முருகப்பெருமானை சுற்றி வரணுங்க. சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு வரணும். நாங்கள் எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம், 2 பேருக்கும் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த விளக்கு போடுங்கங்க. முருகர் உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நீங்கள் 2 பேருமே போய் தாங்க இந்த விளக்கேற்றணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு. அதாவது கல்யாணமாகி 2 மாசத்துலேயே நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்றவங்க தாங்க இதை செய்யணும். அதாவது கணவன் வந்து மனைவி விட்டு போயிட்டார், அதாவது மனைவி செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது அப்படின்றவங்க மனைவி என்ன பண்ணணும்னா முருகன் கோயிலுக்கு போயிட்டு 2 அகல் விளக்கு ஏற்றணுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தாங்க விளக்கேற்றணும். இது மனைவி வந்து கணவன் நம்ம கூட சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த இதை செய்யணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து கோவிலை ஒரு 2 முறை அல்லது 3 முறை சுற்றிட்டு வந்தாலே போதும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமானது ஒன்று என்ன இருக்குது, நீங்கள் உண்டியலில் ஒரு 101 ரூபா காசு போடணும். காசு போட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் கணவனோட செய்கிறதுக்கு அந்த முருகரை இறங்கி வந்து உங்களுக்கு அருள் புரிவாருங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, கணவனை விட்டு மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க அப்படின்றவங்க தான் இதை செய்யணும். அதாவது அம்மா வீட்டுக்கு போனாங்க இன்னும் வரலை அப்படின்றவங்க 2 விளக்கு போய் ஏற்றணுங்க. குழந்தைங்களோட போயிட்டாங்க அப்படின்னா 3 விளக்கு ஏற்றணும். இல்லை 2 குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் 3 விளக்கு மட்டும் ஏற்றினாலே போதும். இல்லை எங்களுக்கு குழந்தை எதுவுமே இல்லை, மனைவி மட்டும்தான் போயிட்டாங்க அப்படின்றவங்க ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுனா போதுங்க. ஒரு விளக்கு ஏற்றிட்டு முருகன் கோயிலை நம்ம 5 தடவை சுற்றி வரணும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக அந்த முருகர் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு.
ஏன் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை வருவது ரொம்பவே அதிசயங்க. இதனால் இதில் ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்பிக்கையோடு இந்த விளக்கை போட்டோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்ம ஆசைகள் எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பாருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, என்ன ஆசையாக இருந்தாலும் சரி, அந்த முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக அது நடந்தே தீரும். மன நிம்மதியோடு இருப்பீங்க. அனைவரும் அவங்கவுங்க வேண்டுதலுக்கு என்ன மாதிரி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் பலன்களை என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை அந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாருங்க. கார்த்திகை 1ஆம் தேதி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 16ஆம் தேதி நம்மளுக்கு வருதுங்க. கண்டிப்பாக இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து இறங்கி வந்து நடத்தி கொடுப்பாரு. எந்த டைமில் விளக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:45லேருந்து காலையில் 8:45க்குள்ளே போடலாங்க. அந்த நேரத்தில் போட முடியல அப்படின்றவங்க நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் முருகன் கோவிலுக்கு போய் போடலாம். கண்டிப்பாக கோவிலுக்கு போய் தாங்க போடணும். யாருக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்க போய் தான் அந்த விளக்கை போடணும். நான் எத்தனை விளக்குன்னு சொல்லியிருக்கேன், அதை மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு அகல் விளக்கில் தாங்க ஏற்றணும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். முருகனே உங்களுக்கு இறங்கி வந்து அருள் புரிவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.